அன்பின் வணக்கம். தேன்கூட்டில் இது அயலும் தமிழும். மரண தண்டனை கைதியின் இறுதி நாள். இந்த நாவல் முழுக்க முழுக்க மரண தண்டனைக்கு எதிரான ஒரு பதிவு அப்படின்னு சொல்லலாம். கை சில தலைப்புகள் வந்துட்டு கதை என்ன சொல்ல போகுதுன்றதை வந்து சூசகமாக பூடகமாக சொல்லும். சில தலைப்புகள் இதில் சுவாரஸ்யம்லாம் ஒன்றும் இல்லைங்க, இதைத்தான் பேச போகிறேன், இதைத்தான் சொல்ல போகுதுன்றதை அப்பட்டமாக சொல்லும். அப்படியான ஒரு தலைப்பு தான் இது. ஒரு மரண தண்டனை விதிக்கப்பட்ட கைதியினுடைய கடைசி நாளை அவன் வந்து ஒரு பதிவு பண்ணி வைப்பதாக இந்த நாவல். அவன் தப்பு பண்ணலையானா பண்ணியிருக்கிறான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. நான் தண்டனைக்குரியவன் தான் அவனை ஏற்றுக்கொண்டாலும் கூட, ஆனால் ஒரு மனிதனை கொலை, இப்போ தண்டனை என்ற பேரில் நீங்க என்ன செய்றீங்க? கொலை தானே செய்றீங்க. அந்த கொலை நியாயமானதா? தண்டனை என்ற பெயரில் தாங்கள் செய்யும் கொலை நியாயமானதா? மனிதனுக்கு எங்க இருந்து இன்னொரு மனிதனை கொல்லக்கூடிய உரிமை வந்துட்டு சட்டத்துல நம்ம எழுதி வச்சுக்க முடியுது. இது எந்த வகையில நியாயம்னு குரல், மரண தண்டனைக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடிய நாவல் தான் இந்த மரண தண்டனை கைதியின் இறுதி நாள். இதுல பின்னாடி ஒரு பின் பின்னுரை இருக்கும் இல்லையா, அதுல குமரன் வளவன் தான் மொழிபெயர்ப்பாளர். அவர் அந்த எழுதியிருக்கிறார் ஒரு விஷயம், அதை நான் முக்கியமா இங்கே சொல்லணும்னு நினைக்கிறேன் குறிப்பிட்டு. இந்த நாவல் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பதில் பிரசுரிக்கப்பட்ட போது வெளிவந்த விக்டர் ஹியூகோவின் முதல் முன்னுரையின் மொழிபெயர்ப்பு. இந்த கதை எப்படி பிறந்தது என்ற கேள்விக்கு இரண்டு விளக்கங்கள் உண்டு. ஒன்று, பாவப்பட்ட ஒருவனின் இறுதி சிந்தனைகள் ஒன்றின் பின் ஒன்றாக பதிவு செய்யப்பட்ட மஞ்சள் நிற காகிதங்களின் கட்டு ஒன்று கிடைத்தது. அல்லது ஒருவனின் கலைக்காக ஒருவனின் கலைக்காக இயற்கையை பார்த்து கொண்டிருப்பதே பணியாக கொண்டு கனவில் வாழும் ஒருவனின், ஒரு தத்துவவாதியின், ஒரு கவிஞனின், யாரென்று சொல்ல முடியாத ஒருவனின் கற்பனைதான் இந்த கதை. அது அவனை பற்றி கொள்ள அல்லது அது தன்னை பற்றி கொள்ள அவன் சம்மதிக்க, பிறகு அதை விட்டு விலக வேறு வழியறியாது ஒரு புத்தகமாக இதை அவன் எழுதினான். இந்த ரெண்டு விளக்கங்கள்ல வாசகன் தனக்கு பிடிச்ச விளக்கத்தை தேர்ந்தப்பா தேர்ந்தெடுத்துக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு முதல் இதில் எழுதினார். அதே விக்டர் ஹியூகோ இரண்டாவது முன்னுரையில் என்ன எழுதுறாருன்னா, ஒரு நாடகம் மாதிரி எழுதினாராம். சமுதாயத்தின் பலவித பிரதிநிதிகள் இந்த புத்தகத்தை பற்றி ஒரு விருந்தின் போது பேசிக்கொள்வது போல எழுதப்பட்ட ஒரு நாடகம் அதன் தலைப்பு, ஒரு அவலத்தை பற்றிய நகைச்சுவை நாடகம். அதுக்கப்புறம் எயிட்டீன் தேர்ட்டி டூ எயிட் பதினெட்டா ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டுல மூணாவது பதிப்புல என்ன சொல்றாருன்னா, ஒரு நீண்ட முன்னுரை எழுதியிருக்காரு ஹியூகோ. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, மரண தண்டனையை தீவிரமாக எதிர்க்கும் ஒரு எழுத்தாளன் சமுதாயம் என்ற நீதிமன்றத்தில் நிகழ்த்தும் வாதம்தான் இந்த நாவல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது அவருடைய பலமான வாதத்தோட சுருக்கம் தான் இந்த நாவல். அப்போ மரண தண்டனை அப்படிங்கிற ஒண்ணு எந்த வகையிலையும் நியாயமே இல்லைங்கிறத ஒரு மரண தண்டனை கைதியா இருக்கிறவன் சொல்றான். இப்போ எல்லாருக்குமே பொதுவாகவே உலகில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் மரணம் அப்படிங்கிறது ஜனனத்தின் பொழுதே மரணம் தீர்மானிக்கப்பட்டதுன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் ம ஜனனத்தை கொண்டாடுற மாதிரி மரணத்தை நம்மளால கொண்டாட முடியாம நம்ம அதுக்குள்ள பெரிய சிக்கல்ல இருந்து அஹ், மரணம் அப்படின்னாலே ஒரு பயம் அப்படிங்கிறதுல எல்லாருமே வெகு வெகு சிலரை விட்டுருங்க, எப்பயுமே வெகு சிலரை எடுத்துக்கிட்டு நம்ம பேச முடியாது. அதிகபட்சமான பெரும்பான்மையினரை பத்தி பேசும்போது பெரும்பான்மையினருக்கு மரணம் என்பது ஒரு பயம், ஒரு பிரச்சனை, ஒரு கவலை, இந்த மாதிரி தான் இருக்கும். இது திடீர்னு மரணம் நடந்தா கூட பரவாயில்ல, இல்ல சில சமயம் வந்து வியாதிகள் வரும், சில சமயம் வந்துட்டு விபத்துகள் ஏற்படும். ஆனா நல்லா இருக்கிறீங்க, ஒண்ணுமே இல்லை, நீங்க இப்ப சாக போறீங்க அப்படின்னு உங்களுக்கு கொடுத்தா உங்களோட மனநிலை என்ன ஆகும்? இன்னும் இன்னையில இருந்து இத்தனாவது நாள்ல உங்களுக்கு மரண தண்டனை. அதுவும் அப்பெல்லாம் எப்படின்னா தலையை வெட்டி தான் மரண தண்டனை நிறைவேற்றுவாங்க ஆயிரத்தி எண்ணூறுகள்ல. அப்ப இன்னும் சில நாட்களில் உங்கள் தலை துண்டிக்கப்பட போகிறது அப்படின்னு உங்களுக்கு ஒரு விஷயம் சொன்னா அது எப்படிங்க எடுத்துக்க முடியும்? என்னதான் தப்பு செஞ்சிருக்கட்டுமே, அதாவது இந்த நாவலின் பக்கமாக இருந்து நான் பேசுகிறேன், நான் மரண தண்டனைக்கு ஆதரவா பேசுறேன்னா எதிராக பேசுறேன்னான்றது தனியாக எடுத்து வச்சிருக்கேன். நம்ம கதையை படித்த, நாவலை படித்த ஒரு வாசகியா நான் சொல்றேன். அப்போ இந்த சாக போறீங்கன்ற தேதி உங்களுக்கு குறிப்பிடப்பட்டு விட்டால் சாகத்தான் போறோம் எல்லாருக்குமே தெரியும், அது வெறுமோ வரவே போகாத மாதிரி தான் எல்லாருமே நடந்துப்போம், அது வேற விஷயம். ஆனா தேதியை சாவுக்கு குறிச்சு கொடுத்துட்டா, பிறந்த நாள் தெரிஞ்ச நமக்கு இறந்த நாள் தெரிஞ்சிருச்சுன்னா அந்த வாழ்க்கை எவ்வளவு சித்திரவதையா இருக்கும். அந்த சித்திரவதை அவன் செய்த தண்டனை, அவன் செய்த தவறுக்கு உரிய தண்டனை தானா? அதை விட பல மடங்கு அதிகம் இல்லையா? அவனுக்கு ஒரு குடும்பம் இருக்கும், அவனுக்கு ஒரு குழந்தை இருக்கும், அவனுக்குன்னு சில கடமைகள் இருக்கும். அதெல்லாம் யார் செய்வா? யாரால? இப்போ இவன் தப்பு பண்ணியிருக்கான், இவனால் இவனுடைய மரணத்திற்கு பிறகு அனாதையாக விடப்பட போகக்கூடிய அந்த ஒரு ரெண்டு மூணு வயசு குழந்தை, இந்த கதையில அவனுக்கு வந்து ஒரு குழந்தை இருக்கு, பெண் குழந்தை. அந்த குழந்தை காலம் முழுசு என்னவா இருக்கும்? ஒரு மரண தண்டனை கைதியின் மகளாகத்தானே இருக்கும். அந்த பெண் மரண தண்டனை கைதியின் மனைவி தானே, அந்த அம்மா மரண தண்டனை கைதியின் அம்மா தானே. இவங்கெல்லாம் என்ன ஆவாங்க அப்படின்னு அவன் யோசிப்பான். அந்த ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நிமிஷமும் அவனுக்கு கடக்க கடக்க அவனுடைய பதிவுகள் நம்மளை வந்து உலுக்கும். நம்மளே என்னமோ அந்த அந்த இடத்துக்குள்ள அந்த சிறைக்குள்ள இருந்த மாதிரியான ஒரு உணர்வு கொடுக்குற அளவுக்கு எழுதியிருப்பார் விக்டர் ஹியூகோ. ரொம்ப குட்டி நாவல் மாதிரி பார்க்கறதுக்கு தோணும், மிகப்பெரிய ஒரு ஆழமான விஷயத்த தெளிவா இன்ச் பை இன்ச் பை இன்ச்சா ஒரு நாளை தான் எழுதியிருப்பார். இந்த வரப்போ ஃபர்ஸ்ட் கொஞ்ச நாள் இதை தண்டனை கொடுக்க கொடு நிறைவேற்றியாச்சு, அதுக்கப்புறம் நம்பிக்கை இருக்கும், எப்படியாவது இந்த மரண தண்டனையில தப்பிச்சிடலான்னு. நடக்காது. கடைசி நிமிஷம் வரைக்கும் அவன் போறான். இதெல்லாம் விட கொடுமை, அவனுடைய மரண தண்டனை நிறைவேற்றுவதை பார்ப்பதற்காக ஊர் மக்கள் திருவிழாவை போல கூடியிருப்பாங்க. இது என்ன மனநிலைங்க? மனிதர்களுக்கு இது என்ன மனநிலை? இந்த தண்டனை தனக்கு விதிக்கப்பட்டா அதை தாங்கவே முடியாத மக்கள் ஒருவன் வெட்டி கொல்லப்பட போவதை சுற்றி நின்று வேடிக்கை பார்ப்பதற்கு திருவிழா போல கிளம்பி வராங்க.
இதெல்லாம் நம்மளுடைய ஆழ் மனசுல இருக்கக்கூடிய வக்கரங்களை கேள்வி கேட்கக்கூடிய இடமாகத்தான் நான் பார்க்குறேன். பிறகு இந்த குழந்தைய கூட்டிட்டு வருவாங்க. ஃபைனல் டே அவன் தூங்கிட்டான், வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த குழந்தை வரும். குழந்தைக்கு அப்பாவை அடையாளம் தெரியாது. அவன் என்னென்னமோ சொல்லி பார்ப்பான். பிறகு கடைசியா போறப்ப இவன் இருந்த சிறை இருக்குல்ல இந்த கொஞ்ச நாள், அதுக்கு அடுத்த அந்த சிறைக்கு வர போற அடுத்த கைதி வருவான். நீ சும்மா தானப்பா போற, அந்த கோட்டை என்கிட்ட கொடுன்னுவான். இந்த உலகம் இனி நமக்கானது இல்லைங்கிற மொமெண்ட்டை நமக்கு புரிய வைக்கக்கூடியது இன்னொருவர் தீர்மானிக்கிறாங்க. அதை நம்ம கண்ணு முன்னாடி பார்க்குறோம். அந்த கணத்தை கடப்பது எவ்வளவு பெரிய விஷயம். அது ரொம்ப கடினமான ஒரு விஷயம். மரண தண்டனை என்பது உண்மையிலேயே சரியா தப்பா? அப்ப அவங்க அவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்காங்களா, அவங்க அப்படியே விட்டுறதா? அதுவும் உள்ள கேள்வி இருக்கும். அதெல்லாம் நம்ம நம்ம வந்துட்டு வெறும சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா அப்போசிஷன்ல என்ன இருக்குன்னு தெரிஞ்சாதானே சப்போர்ட் பண்ற பாயிண்டை எடுத்து வைக்க முடியும். அப்போ அவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கானே, அந்த தப்புக்கு அவனை அப்படி சும்மா விட்டுறலாமா? அந்த கேள்வியும் உள்ள இருக்கும். இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் அங்கேயுமா இருந்து மிக தெளிவா மரண தண்டனை கூடாது அப்படிங்கிற ஒரு சைட்ல முடிவு சொல்ற சொல்வதை போல ஒரு எண்ணம் கொண்ட ஒரு பதிவாகத்தான் இந்த நாவல் இருக்கும். வாசிக்கிறதுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான நாவல் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிச்சயமா நீங்க வாசிச்சு பாருங்க. வாசிச்சு பார்த்து உங்களோட கருத்தை சொல்லுங்க. மீண்டும் சந்திப்போம். அன்பின் வணக்கம்.